கிராண்ட் மாஸ்டர் மல்லிகா விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். அது நம்ம இதில் மொத்தம் 28 மாநிலங்கள் இருக்கு இல்லையா? அந்த 28 மாநிலங்களும் என்னென்ன, அதனுடைய தலைநகர் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரீங்களா? ஆந்திர பிரதேஷ் அமராவதி, தலைநகர் இது அமராவதி. அருணாச்சல பிரதேஷ் இட்டாநகர். அஸ்ஸாம் திஸ்பூர். பீகார் பாட்னா. சத்தீஸ்கர் ராய்ப்பூர். கோவா பனாஜி. குஜராத் காந்தி நகர். குஜராத்தில் தானே அவர் பிறந்தார், அதனால் அவர் பேர் உள்ள நகர் தான் குஜராத்துக்கு தலைநகர். குஜராத் காந்தி நகர். ஹரியானா சண்டிகர். ஹிமாச்சல பிரதேசம் சிம்லா. ஜார்க்கண்ட் ராஞ்சி. கர்நாடகா பெங்களூரு. கேரளா திருவனந்தபுரம். மத்திய பிரதேசம் போபால். மகாராஷ்டிரா மும்பை. மணிப்பூர் இம்பால். நாகாலாந்து கோஹிமா. ஒரிசா புவனேஸ்வர். பஞ்சாப் சண்டிகார். ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். சிக்கிம் கேங்டாக். இப்போ சமீபத்தில் போன டூர் வந்து நாங்கள் சிக்கிம் கேங்டாக்லாம் தான் போயிட்டு வந்தோம். தமிழ்நாடு சென்னை. தெலுங்கானா ஹைதராபாத். திரிபுரா அகர்தலா. உத்தரப்பிரதேசம் லக்னோ. மேகாலயா ஷில்லாங். மிசோரம் ஐஸ்வால். உத்தரகாண்ட் டேராடூன். மேற்கு வங்காளம் கல்கத்தா. இந்த 28 மாநிலங்களும் அந்த 28 மாநிலங்களுக்கான தலைநகரம் தெரிந்து கொண்டீர்களா? வணக்கம்.